சார் கை கொடுங்க சார். சார், நம்ம பிளாட்டுக்கும் அடுத்த பிளாட்டுக்கும் அந்த கிரிக்கெட் மேட்ச்ல இன்னைக்கு தான் சார் நம்ம டீமே வின் பண்ணிருக்கு. அது காரணமே நீங்க தான் சார்.
Thank you.
அதுக்காக உங்களுக்கு ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
பண்ணுங்க, கட்டாயம் வரேன் சார்.
கண்டிப்பா வரணும் சார், மிஸ் பண்ணிடாதீங்க.
அங்கிள், நீங்க சூப்பரா ஆடி நம்ம பிளாட்டோட மானத்தை காப்பாத்திட்டீங்க. அவசியம் நீங்க எங்க வீட்டுக்கு வரணும்.
பிளாட் நம்பரு டோர் நம்பர்லாம் டீட்டெயில் எழுதி பாய்ஸ் கிட்ட கொடுத்துருங்க. நான் மட்டும் வந்தால் போதுமா இல்லை பாய்ஸ் கூட்டு வரலாமா?
இவங்க யாரு தெரியாது.
இவங்க யாருன்னே தெரியாதா? அப்போ நான் மட்டும் வரேன். இவனுக்கு எதுக்கு?
பாய்.
பாய்.
ஏய், பிளாட்டை விட்டு எதுக்குடா வெளியில வந்த?
ஏய், என்னடா மிரட்டுறீங்க? ரொம்ப மிரட்டுனீங்கன்னு வையே பிரசிடென்ட் கிட்ட சொல்லிடுவேன்.
என்னது ஜனாதிபதி கிட்டயா?
இல்லையா, பிளாட் அசோசியேஷனோட பிரசிடென்ட். காலையிலேருந்து நானும் அவரும் இந்த தளபதி படத்தில் வருவாங்களா மம்முட்டி ரஜினி, அந்த மாதிரி திக்கஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். எப்படி சொல்லட்டுமா அவர்கிட்ட?
மாணிக்கலாலு, உன்னோட இம்சை தாங்க முடியலையா? செலவுக்கு மேல செலவு வருது. என்னையா சொல்ற அந்த ராம்லால் சேட்டு?
என்ன கேட்டா அவனே கேளுங்க.
அவனை ரெண்டுல ஒண்ணு கேட்காம விட மாட்டோம்.
கேளுங்க கேளுங்க. அப்புறம் செலவோட செலவா ஒரு சின்ன செலவு.
என்ன செலவு?
ஒண்ணுமில்ல, இன்னைக்கு லாஸ்ட் ஓவர்ல லாஸ்ட் பால் ஆடி ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகி உடஞ்சு போச்சு.
மட்டையா?
இல்ல இல்ல, அதோ அங்க தெரியுது பாரு, அது இன்ஸ்பெக்டர் வீடா. அந்த வீட்டு ஜன்னல் கண்ணாடி உடஞ்சு போச்சு. ஆனா நான் போய் எல்லாம் பேசிக்கிறேன், எல்லாம் பேசி சரி பண்ணிக்கிறேன். அது ரொம்ப காஸ்ட்லி கண்ணாடியா, பாதி கொடுத்தா போதுங்கிறாங்க.
எவ்வளவு?
10,000 ரூபா.
10,000மா?
யா.
யோ, கொடுக்க முடியாது. என்ன பண்ண இன்ஸ்பெக்டர்?
என்ன பண்ணுவான்னு என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும். ஆனா அந்த ஆள் இன்ஸ்பெக்டர், அதை ஞாபகம் வச்சுங்க. நான் யாருன்னு என்ன கேட்க, நீங்க யாருன்னு நான் சொல்ல, குழப்பத்தில் அந்த ஆள் அரெஸ்ட் கேஸ் பண்ணிட்டான்னா அப்புறம் எனக்கு தெரியாது. ஸோ இந்த settle the account and come back the flat. அப்புறம் காலையில இருந்து கிரிக்கெட் விளையாட ரொம்ப டயர்டா இருக்கியா?
பிஸ்கட் டீ வேணுமா?
நோ, பிஸ்கட் அந்த பிராண்டி. ஸோ பேஸ்.
ஆடாமலே அவுட் பண்ணிட்டு போறானே மவனே ஒண்ணு.
அவள் வருவாளா, அவள் வருவாளா, உடஞ்சு போன நெஞ்ச ஒட்ட வைக்க அவள் வருவாளா. மகனே, உன் பேர் பரணி, உப்பன் பேர் மாணிக்கம். இப்ப மாணிக்கலால். நீ சைதாப்பேட்டை, நீ லவ் பண்ற பொண்ணு சவுக்கார்பேட்டை. இந்த மேட்ரு ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதானே ஒரே குழப்பம். இந்த குழப்பத்திலயும் உங்க வீட்டுல இருந்து ஒரு ஜீவன் பறந்து போயிருக்கணுமே, கரெக்டா? அதை பத்தி கூட உனக்கு கவலை இல்லை. அவ வருவாளா வரமாட்டாளா அதான் உனக்கு கவலை. இதுவும் கரெக்டா? கவலைப்படாத. உன் கவலைய போக்கத்தான் எங்க சாமி உங்க ஊருக்கு வந்திருக்கு.
ஐயோ சாமியாரா?
ஏய், நீ சந்தேகப்படுறது எனக்கு புரியுது. வந்திருக்கிறது ஆம்பளை சாமி இல்ல, பொம்பளை சாமி. எங்கெல்லாம் காதல் ஜோடி தவிக்குதோ அங்கெல்லாம் நாங்க காட்சி அடிப்போம்.
ஜெய் மாதாஜி. எங்க மாதாஜி இன்னும் 2 நாளைக்கு தான் அங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் இமயமலையில போய் பரமண்டா செட்டில் ஆக போறாங்க. எத்தனையோ காதல் ஜோடிகளை எங்க மாதாஜி சேர்த்து வச்சிருக்காங்க. தைரியமா இரு, நினைச்சது நடக்கும். காணாம போன ஜீவன் உன் வீட்டு தேடி வரும். அப்படி வந்தா இன்னைக்கு ராத்திரி எங்களை வந்து பாருங்க. அருள் கிடைக்கும், ஆசை கிடைக்கும், மன சாந்தியும் கிடைக்கும். இன்னும் ஒண்ணு சொல்றேன், நீ மனசுல நினைச்சு ஏங்குறியே அந்த பாம்பே அல்வா, அதுவும் கிடைக்கும். பயப்படாம வா. வந்திருக்கிறது ஆம்பளை சாமி இல்ல, பொம்பளை சாமி.
அறிவிப்புகள். முதலில் காணாமல் போனவர் பற்றிய அறிவிப்பு. படத்தில் இருப்பவர் பெயர் மாணிக்கம் என்கின்ற மாணிக்லால். வயது 45. இவருக்கு இடது தோளில் அடிபட்ட தழும்பு இருக்கும். முகத்தை மறைக்கும் அளவிற்கு தாடி இருக்கும். பார்ப்பதற்கு புத்தி சுவாதீனம் இல்லாதவர் போல் காணப்பட்டாலும் புத்தி சுவாதீனம் உள்ளவர். காணாமல் போன அன்று வட இந்திய உடையில் இருந்தார். ஓரிரு வார்த்தைகள் ஹிந்தியில் பேசுவார். இவரை பற்றிய தகவல் தெரிந்தால் தெரிவிக்க வேண்டிய முகவரி: காவல்துறை ஆணையர், தகவல் கட்டுப்பாட்டு அறை, எழும்பூர், சென்னை.
இங்கெல்லாம் சேட்டை பண்ணக்கூடாது, சுத்தி ஆள் இருக்குது. அப்புறம் மாணிக்கலால் சேட் நீங்களா? நான் சொல்லல, டிவியில அறிவிப்பு வந்த உடனே வந்துருவாருன்னு வந்துட்டார்.
யோ, அதுக்காக டிவியில போட போடவாயா வருவாங்க. அம்மா, நீ உட்கார்ந்து இருக்கிற ஸ்டைலை பார்த்தா பர்மனண்டாவே இங்க ஸ்டே பண்ணிட்ட போல் இருக்க.
நீங்க காணாம போன அப்புறம் நான் தான் இங்க.
எங்க இத்தனை நாள் எங்கெங்க போயிருந்தீங்க? உங்களுக்கு ஒன்றும் ஆயிடலையே?
உனக்கு ஒன்றும் ஆகலையே.
ஏங்க?
இல்ல, இந்த கம்ப்யூட்டர் டாக் இங்கேயே சுத்திட்டு இருக்கே, அதனால கேட்டேன்.
என்னங்க நீங்க அந்த நாய் இந்த நாயிட்டு கடைசியில என்னையே நாய்ங்கிறீங்க.
சரி உடியா. ஆமா, நீங்களும் இங்க என்ன பண்றீங்க?
டிவி பாத்துக்கிட்டு இருக்குங்க.
யோ, டிவி ஓஸ்ல பார்க்க வேண்டியதுதான். அதுக்காக காணாமல் போனவர் பற்றி ப்ரோக்ராம் எல்லாம் பார்ப்பீங்க.
நீங்க காணாம தொலைஞ்சிட்டீங்கன்னு சொன்னாங்க, டிவியில வருவீங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்குங்க.
அதான் வந்துட்டு இல்ல, போங்கய்யா, போங்கய்யா.
நீ புறப்படுறியா?
அதை விடுங்க பிதாஜி. ஆமா, 2 நாள் எங்க போயிருந்தீங்க?
அதை ஏன்டா கேக்குற? ரெண்டு தடி பசங்க என்னை கடத்திட்டு போயிட்டானுங்கடா.
உங்களை போய் கடத்தினாங்க. யார் அந்த முட்டா பசங்க?
தப்பிச்சு வந்துட்டீங்களா?
இல்லடா, 2 ஹவர் பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன்.
சார் தான் கடத்தல்காரங்க ரெகுலர் ஆபீஸே நடத்துறானுல, லீவு பர்மிஷன் எல்லாம் கொடுக்குறானுவோ. எனக்கு என்னவோ இது சரியா படல.
யோ, உனக்கு படுற மாதிரி விளக்கமா அப்புறம் சொல்றேன். அம்மா, 2 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி கொஞ்சம் சாப்பாடு பார்சல் கட்டு.
யாருக்குங்க?
என்னை கடத்திட்டு போனாங்களா அவனுக்கு தான். ஆ ஆமாப்பா, ரொம்ப அப்பாவி பசங்க.
நீங்க நான் கேட்டுறீங்க?
தலையெழுத்து.
ஆமா, எங்க என் பையனை காணா?
பிதாஜி, இப்ப அவன் லவ்ல டீப்பா இன்வால்வ் ஆயிட்டான் பிதாஜி. என்ன கூட இட்டுன்னு போறதில்ல.
உன்னை கூட கழட்டி விட ஆரம்பிச்சிட்டானா?
ஆ
அப்ப லவ் கன்ஃபார்மா சக்சஸ் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
எல்லாம் நம்ம கம்ப்யூட்டர் மகிமை. ஒரு 200 ரூபா இருக்குமா? ரொம்ப சிரமமா இருக்கு.
அப்படியா? 500 ரூபாய் சில்லறை இருக்குமா?
இருக்க.
கொடுங்க, அடுத்த வாரம் வாங்கிக்க. இல்லை இல்லை பாவம், அந்த பசங்களுக்கு செலவு பண்ணணும். பாவம் ரொம்ப சிரமப்படுறாங்க.
முழிச்சிட்டு தான் இருக்கியா?
ஏய், இததான் கொட்டி வச்சிருக்கிற, இது யாருக்கு? உனக்கா? அப்ப இது?
இது தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடி.
ஓஹோ.
இது தண்ணி அடிச்சதுக்கு அப்புறம்.
ஆஹா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இதோ பாரு, நாங்க கூட சாப்பிடாம உனக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இதுக்கெல்லாம் சேர்த்து வட்டி முதலமா நீ குடுக்கல, பேத்துருவான் பேத்து.
டேய், பேசி டைம் வேஸ்ட் பண்ணாம சேட்டுக்கு ஃபோன் பண்ணுங்கடா.
டேய், ஃபோன் பண்ற.
என்ன பண்றேன்?
டேய், முட்டை சாப்பிடுறியா?
தின்னு தின்னு தின்னு.
எக்குடா.
தின்னுடா.
मैं रामलाल बोल रहा हूँ.
சேட்டா, எங்களால இதுக்கு மேல செலவு பண்ண முடியாது. என்னைக்கு டெஸ்ட் முடிய போகுதுன்னு சொன்னா போதும். டெஸ்ட்.
இன்னொரு வாட்டி நீ ஃபோன் பண்ணினு நான் போலீஸ் சொல்லிடுவேன்.
கேக்குறத பக்குவமா கேள. ஏன்டா அவட்ட வழியிற?
பக்குவமா தானே கேட்டேன்.
என்னத்த பக்குவமா கேட்ட?
இதுக்கு மேல கேட்க முடியாதா?
டேய் டேய், ஏயா கத்துறீங்க?
போட.
சாப்பிடும்போது சத்தம் போடுறீங்க, கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. சாஃப்டா பேசு.
ஆறு.
ஹலோ,
யார் பேசுறது?
நான் தான் சுஷ்மா பேசுறேன்.
ஓ, ராம்லால் செட்டுடைய பொண்ணா?
இல்ல, அவரோட பேத்தி.
இதோ பாருமா, உங்க தாத்தாட்ட நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு. நீயாவது சொல்லேம்மா.
என்ன கேள்வி அங்கிள்?
ஆஃப் இயர்லி டெஸ்ட்ல முடிஞ்சிருச்சா?
இன்னும் 2 நாள்ல கம்ப்ளீட்டா எல்லா டெஸ்டும் முடிஞ்சிடும்.
ஐயோ, எங்களுக்கு இது போதுமா? டேய், இன்னும் 2 நாள் எல்லா டெஸ்டும் முடிஞ்சிருதாடா.
ஏப்பா, நான் சொன்னா நம்ப மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப பாத்தீங்களா? அந்த குடும்பத்துல சின்ன குழந்தைக்கும் கூட நம்ம டெஸ்ட்டை பத்தி தெரிஞ்சிருக்கு. ஆமா, 2 நாள் எல்லா டெஸ்டும் முடிஞ்சுதான் சொல்லுச்சு.
ஆமா,
ஆமா,
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? சேட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டார்.
நாங்களும் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். உங்களுக்காக நாங்க எவ்வளவு பணம் வேணா செலவு பண்ண தயாரா இருக்கிறோம்.
உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு.
நான் என்னப்பா கேட்க போறேன்? நைட்ல நல்லா தண்ணி வாங்கி தர்றீங்க,
ஆமா
ஆமா
முகல் பிரியாணியா வாங்கி தர்றீங்க,
ஆமா.
ஆமா.
ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன நைட்ல தான் தூக்கமே வர மாட்டேங்குது.
இவன் எதுக்கு வரா தெரியுதா? இதோ பாரு, இங்க நான் குடுத்து இருக்கிற இடம், அதெல்லாம் இங்க கொண்டு வர முடியாது.
நீங்க அதுன்னு நினைச்சிட்டீங்களா? ஐயய்ய, அதெல்லாம் முடியாதுப்பா, வயசாயிடுச்சுல.
ஓ,
ஆனா அதையவே சினிமாவா எடுத்துட்டாங்களாமே, அதுல 2 கேசட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுவோம் இல்லையா?
இவன் டார்ச்சர் தாங்க முடியலையேடா.
டேய், சீக்கிரம் போங்கடா, கேசட்டை வேற வேணாலும் எடுத்துட்டு போயிட போறேன்.
2 நாள் தான் எல்லா டெஸ்டும் முடிஞ்சு போதுங்கிறான்ல, ஏந்திரா.
வா.
கிரிக்கெட் நல்லா ஆடுறீங்க, ஆனா சீட்டாட்டத்துல வீக்.
முன்ன விட எவ்வளவு பெட்டர்.
எப்படி?
நேத்து 10,000 ரூபா விட்டீங்க, இன்னைக்கு 5000.
ஆமா, ரொம்ப ஃபீல் பண்ண சொல்லுங்க, இன்னும் 5000 ரூபாய்க்கு ஆடுவோம்.
நாளைக்கு ஆடுவோம்.
புடிங்க.
ஐயோ, இது நாங்க கடைசியா வச்சிருந்த படம்.
அப்ப நாங்க வரோம்.
வரேன் சார்.
வரோம்.
யாருப்பா நீங்க முக்காடு போட்டு பிச்சைக்கார மாதிரி ஒப்பாரி வைக்கிறீங்க?
எங்களை தெரியல.
அட நம்ம கிட்னாப் பார்ட்டிங்க. என்னப்பா இப்படி துரும்ப அழைச்சு போயிட்டீங்க? இதை பாருங்கப்பா, கையில் இருந்தது கழுத்து இருந்ததெல்லாம் போயிருச்சேன்னு கவலைப்படாதீங்க. சேட் அமௌண்ட் வந்தோன்னு அப்படியே திருப்பிடுவோம்.
ஐயா, உங்களை தெரியாம கடத்திக்கிட்டு வந்துட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க.
நாங்க திருந்திட்டோம், இனிமே யாரையும் கடத்த மாட்டோம்.
ஆமா,
சுத்தமா கையில பணம் இல்லன்னு, வெளியில தலை காட்ட முடியலன்னு.
ஆமா, முகல் பிரியாணி கடையில் கூட எக்கச்சக்கமா கடை வச்சிட்டீங்க போல் இருக்கு. பாய் வந்து கண்ணா பண்ணா திட்டிட்டு போறான்ப்பா.
எங்களுக்கு பணத்தாசையா போயிருச்சு ஐயா. முதலும் கடைசியுமா ஒரு சின்ன வேண்டுகோள் கேட்கட்டுமா?
என்ன ராஜா, நாம ரெண்டு பேரும் இவ்வளவு நெருக்கமா பழகினதுக்கு அப்புறம் இப்படி அசிங்கமா கேட்டிருக்க நீ என்ன வேணும் கேளு.
ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஊரு போய் சேர்த்துருவோம்.
டேய், இன்னும் 55 ரூபாய் சேர்த்து கேளுடா. இப்ப டிக்கெட் மேல எல்லாம் ஏத்திட்டாங்க.
ஐயோ, இப்ப பார்த்து கையில காசுலாம் போச்சு. ஒண்ணு பண்ணுவோமா?
என்ன?
உடனே ராம்லால் சேட்டுக்கு போன் பண்ணி.
ஐயோ, மறுபடியும் சேட்டுக்கு போனா
ஐயோ, மறுபடியும் சேட்டுக்கு போனா எங்களுக்கு பணமே வேண்டாம்.
நாங்க பொடி நடையா ஊருக்கு போறோம்.
அப்படியெல்லாம் போக முடியாதுப்பா. டெஸ்ட் முடியிற வரைக்கும் நீங்களும் இங்கிருந்து போக முடியாது, நானும் இங்கிருந்து போக மாட்டேன். போறதா இருந்தா ஒரே இடம் போலீஸ் ஸ்டேஷன். நீங்க ரெண்டு பேரும் என்ன கடத்திட்டு வந்தீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், பரவாயில்லையா? என்னப்பா அசிங்கமா கிணத்தட்டி பாக்குறீங்க? அப்படியெல்லாம் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வராதீங்க. டெஸ்ட் முடிஞ்சுன்னா நானே உங்க ரெண்டு பேரையும் தள்ளி விட்டுறேன்.